வணக்கம். வணக்கம். சங்கிகள் இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டையே சூறையாடிடணும். இந்த பீரியடை நாம மிக சரியாக பயன்படுத்தணும். காரணம், இன்னும் ஒரு 12 மாசத்துக்குள்ள தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரப்போகுது. அந்த இடத்துல இரண்டாவது இடத்தை எப்படியாகவாவது பிஜேபி பெற்றுவிடணும் அப்படிங்கிற நோக்கத்துல என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வேலையை செஞ்சு தெருவுல பம்பரமா அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா மூக்கோடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேவலமான ஒரு சம்பவத்தை இப்ப நம்ம பேசலாம். சைமன் செபஸ்டில ஆரம்பிச்சு இப்ப வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய இந்த வேல்முருகன் வரைக்கும் இவனுங்க பக்கா பிளானோட ஒவ்வொரு நாளும் ப்ராப்பர் அஜெண்டாவோட இவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் எப்படி அந்த தேவையில்லாத பார்ட்டை வந்து கழட்டி விடுற மாதிரி சைமன் செபஸ்டியை இப்ப கழட்டி விட்டானுங்க. அந்த சைமன் செபஸ்டி இப்போ ராமேஸ்வரத்துல, அதாவது விட்டோம்னா இலங்கையை தாண்டி கொழும்புல போய் இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்திடுவாங்க. தங்கச்சி மடம் மூலையில போய் நின்றுக்கிட்டு இங்க இலங்கையில இருக்கக்கூடிய அந்த சிங்கள காடையர்கள் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மீனவர்களை பயங்கரமா அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா. அதுக்கு மாபெரும் தலைவர்கள் யாரு? இந்த ஏர்போர்ட் மூர்த்தி, இந்த சைமன் செபஸ்டின் இருக்கக்கூடிய அல்லு சில்ற கட்சி இருக்கு பாத்தீங்கல்ல, எவன் எவெல்லாம் ஜாதியை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய கேடுகட்ட வேலையை இங்க செய்யக்கூடிய ரப்பர் ஸ்டாம்ப் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அவங்களெல்லாம் ஒண்ணு கூட்டிட்டு அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய தலைவர்கள், அந்த தலைவர்களை வைத்துக் கொண்டு நான் இங்கே மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறேன்னு சொல்லி போஸ்டர் போட்டு அடிச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் ஒன்றிய அரசு என்று இருக்கக்கூடிய ஒரு அரசு, இங்க வெளியுறவுத்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய ஜெய்சங்கர் என்கிற மிகப்பெரிய அமைச்சர் இங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா இங்க சிங்களர்களால் பாதிக்கப்படக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய மீனவர்களுடைய பிரச்சனைய அங்க வைகோ சிங்கம் போல கர்ஜனை பண்ணிட்டு கொஞ்சம் கூல்டவுன் கூல்டவுன், அங்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பொய் பொய் பேசுறதுக்குன்னே ஒரு அமைச்சரை போட்டுட்டு நம்ம உட்கார வச்சு சவுண்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லாத்தையும் எதிர்த்து நாம் நம்மளுடைய எதிரி யார் என்று தெரிந்து மிக ப்ராப்பரா நம்ம அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க பல்ல புடுங்கி விட்ட இங்க இருக்கக்கூடிய வயசான அந்த கிழட்டு பன்னியுடைய பல்ல புடுங்கி விட்ட மாதிரி அவன் அந்த டம்மி பீஸா அங்க போய் நின்றுக்கிட்டு அவங்க அடிச்சக்கூடிய போஸ்ட்ல மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, RSS உடைய அரசு அப்படின்னு ஒரு எழுத்து கூட போடாம நரேந்திர மோடி, அங்க இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் யாருடைய பேரையும் போடாம எவனை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்க நடத்திட்டு இருக்கிறான். காரணம், அவனுடைய பீஸை புடுங்கி ஓடிப்போ, இனிமே ஓவரா சவுண்டு கொடுக்காத, உன்னுடைய பார்ட்டு இங்க வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கடைசியில் பெரியாரை கையில் எடுத்து நன்றாக செருப்படி வாங்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டிக்கு இப்போது நீதிமன்றத்தில் ஏறி இறங்கி கொண்டிருக்கிறான். இது ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்திருக்கக்கூடிய கோமாளி நடிகர் விஜய், அவரு 1000 முரண்பாடுகள் இங்கே இருந்தாலும் 1000 உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் புகுதல் என்ன நீதி அப்படின்னு கேட்ட பாரதி, பார்ப்பன பாரதியோட பாட்டு இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி அவரு விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே எங்களது கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே எல்லாம் ஃபயர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆகா ஓஹோ சிறப்பா வந்துருச்சுடா, இன்னைக்கு பெரியாரை மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் முன்னாடி கொண்டுட்டு போய் சேர்க்க போறா அப்படி விஜய் ஆகா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பின்னாடியே வந்துட்டு கடவுள் இல்லை என்கிற வார்த்தையை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் அதில் முரண்படுகிறோம், மற்றபடி அவருடைய கொள்கைகளில் இருக்கக்கூடிய விஷயம் மீத விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அடிச்சாரு பாருங்க, செம்ம சூப்பர் பல்டி. அப்போ கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஏன் தந்தை பெரியார் அவர்கள் முன்னிலைப்படுத்தினார் அப்படிங்கிற பாலபாடம் இல்லாத, அறிவே இல்லாத, அல்லது அந்த இடத்தை மட்டும் தொடாத, பெரியார்னு சொன்னா பெரியார் ஏத்துக்கிட்டா இருக்கிறவங்க ஓட்டு போடுவான்னு பின்னாடி துண்டு சீட்ல யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, இதை சொல்லவும் இங்க இருக்கக்கூடிய நம்ம ஆட்கள் ஃபுல்லா ப்ராப்பரா விஜய பிரிச்சு மேஞ்சு என்ன சொல்றது, அந்த ஆள் என்ன பேசுறதுன்னு தெரியாத அளவுக்கு அவர் ஆடி போய் வீட்டுல எல்லா தலைவர்களையும் பேரையும் வச்சுக்கிட்டு சிலைகளையும் வச்சுக்கிட்டு அங்க போட்டோ போறதோட இருந்துகிட்டு அவரு ஒரு ஜோக்கர் அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப அது எடுபடல அப்படிங்கிற கட்டம் அடுத்து வரவும் இந்த அண்ணாமலை, டைரக்ட் அண்ணாமலை, இந்த ஐபிஎஸ் ஆபீசர் டிமில் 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 எல்லாத்தையும் சுட்டு கொண்டுட்டு இருந்தார் பாத்தீங்கல்ல, சட்டம் ஒழுங்க தூக்கி கர்நாடகாவில ஐ ப்ரௌடு கன்னடிகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஐபிஎஸ் அண்ணாமலை ரிசைன் லெட்டர் எழுதினாராம், ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டாராம். உடனே தாம் தும்னு அத்தனை பார்ப்பனர்களுக்கு சொம்படிக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் அண்ணாமலை கையெழுத்து போட்டு விட்டார், அவர் வந்து ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்து விட்டார். அதன் பிறகு அவர் நேரடியாக வந்து பாஜகவில் உள்ளே நுழைந்து விட்டார். இந்த மேல இருந்து கீழே இறங்கி வருது பாத்தீங்களா ஸ்பேசஸோட விண்கலம், அப்படியே விண்கலம் நேரா பூமியுடைய லேயருக்குள்ள புகுந்துருச்சுன்னு அது எப்படி வந்து இன்ட்ரோ போட்டுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இன்ட்ரோ போட்டாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அண்ணாமலை யாரா இந்த அண்ணாமலை, அண்ணாமலைன்னா யாராங்கிற கேட்கும்போது ஒரே திரும்பின பக்கமெல்லாம் இங்க வந்துட்டு விளம்பரம் மயமா இங்க இருந்துச்சு. அந்த அண்ணாமலையை கடைசியில தமிழ்நாட்டுல செருப்பு போட மாட்டேன் சவுக்கால் அடித்துக் கொள்வேங்கிற அளவுக்கு மண்டையை பிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அண்ணாமலை பாலிடிக்ஸ் இங்க வந்து தார் தாரா திராவிட அரசுக்கு முன்னாடி கிழிஞ்சு தொங்குச்சு. அதன் பிறகு இந்த சரி ஓகே பெரியார் ஈவே ராமசாமின்னு சொல்றதுல எங்களுக்கு எந்த வகையிலுமே எங்களுக்கு இடர்பாடு கிடையாது சொல்லி நம்மால ஒரு ஆளைய உட்கார வச்சு, தலைவரை உட்கார வச்சு கொஞ்ச நாளைக்கு அந்த எல் முருகன் ஒருத்தரை கூட்டிட்டு உட்கார வச்சு இங்க வந்துகிட்டு சாஃப்ட் சங்கீதர்கள் அந்த சங்கி அடிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எச்ச ராஜாவுக்கு பதிலாக சாஃப்ட் சங்கி இந்த எல் முருகன் வந்ததுக்கு பிறகு பெரிய அளவுக்கு இங்க மாற்றத்தை உண்டு பண்ணி விட்டுறலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கனவு கண்டாங்க. அதுவும் இங்க முடியல. அடுத்து இடியை விட்டுட்டு 1000 கோடி ரூபாய் எப்படி 1,96,000 கோடின்னு ஒரு பூமரை கிளப்பி விட்டு 2G spectrum மூலமா ஒரு கிளப்பி விட்டு மக்கள் முன்னாடி மிகப்பெரிய பூஸ்டரை உருவாக்கி விட்டு எலெக்ஷனை சந்திச்ச அந்த காலகட்டத்தை சந்திச்சாங்களோ அந்த மாதிரி இப்போ 1000 கோடி ரூபாய் வந்துகிட்டு ஊழல் நடந்து விட்டது டாஸ்மார்க்கில், அவ்வளவு மோசம், இங்க பாருங்கள் மக்களுடைய வரி பணம் எல்லாம் எப்படி சூறையாடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒரு பூமரை கிளப்பி விட்டாங்க. செந்தில் பாலாஜி அடிச்ச அடியில எல்லாம் ஆக்கர் காண்டு போய் உட்கார்ந்துருக்கிறானுங்க. அதுக்கும் இங்க விடையில்லாத போது கடைசியாக யாரை வைத்து கண்களை குத்துவது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருக்கவே இருக்கு. ஆரம்பத்துல வந்திருக்கக்கூடிய இந்த ஜோக்கர் இருக்கான் பாத்தீங்கல்ல, இந்த இனத்தை காட்டி கொடுத்த துரோகி அந்த சீமான் இருக்கான் பாத்தீங்கல்ல, அந்த இனத்திலிருந்து வெளியே போயிருக்கக்கூடிய கொஞ்சம் பார்ட் இருக்கு பாத்தீங்கல்ல, எக்ஸ்ட்ரா பார்ட்டுகள் எல்லாம் எங்க போய் ஜாயின் பண்ணுச்சு அப்படிங்கிறத ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி நீங்க கற்பனை பண்ணி பாத்தீங்கன்னா அது அனைத்தையும் எங்கே போய் சேர்ந்துருக்குன்னு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய வேல்முருகனுடைய கட்சியில போய் ஜாயின் பண்ணுச்சு. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், பார்ப்பான் என்ன வேலை வேண்டுமானாலும் பார்ப்பான். திராவிடத்தை வீழ்த்துவதற்கு அவனுக்கு நேரடியாக பார்ப்பன கும்பல்கள் இறங்கி வர வேண்டிய அவசியமே கிடையாது. கீழே அவ்வளவுக்கு அவ்வளவு ஆழ்வார் கூட்டங்கள், தமிழனை காட்டி கொடுக்கக்கூடிய துரோக கும்பல்கள் இங்கே நிறைய மலினமாக தமிழினத்தில் கிடைக்கின்றது அப்படின்னு வலைய வீசாமலே அவ்வளவு மீன்களை பிடிக்கக்கூடிய அளவிற்கு தமிழனுடைய காட்டி கொடுக்கக்கூடிய அந்த கேடுகெட்ட புத்திகளை கூர்மையாக உணர்ந்த அந்த பார்ப்பன கும்பல்கள் கரெக்டான ஆளை பிடிச்சு இப்போ சட்டமன்றத்திலேயே அப்பாவுக்கு முன்னாடி சவுண்டு கொடுக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக ஒரு 2 ஆண்டுகளாக எப்போது இந்த விஷயம் வந்துட்டு சீமானுடைய விஷயம் கான்ட்ரவர்சியா மாறி அங்கிருந்து வெளியில வந்து இங்க கட்சிக்குள்ள நுழைய ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து வேல்முருகனோட பேச்சு வந்துகிட்டு தினுசா, அதாவது எப்படிப்பட்ட தினுசானா, அதாவது திமுகவை எதிர்க்கக்கூடிய தினுசா. எப்படி திமுகவை ஒழிப்பதற்கு நேரடியாக அதிமுகவை முழுங்கி விட்ட அந்த RSS பாஜக இப்போ அதிமுகன்னு சொன்னா எந்த வித சுவாரஸ்யமும் இல்லாத, சோத்துல உப்பே இல்லாத ஒரு பண்ட மாதிரி ஆகி போய் கிடக்குதோ, கடைசியாக தமிழர்களை கூர்மைப்படுத்தக்கூடிய கடைசி கட்சியாக இருக்கக்கூடிய இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை விட்டு திமுகவை சீண்டி பார்க்கலாம் சொல்லும் போது அவர் அப்படியே தூக்கி வெளியில போய் உட்கார வச்சுட்டாரு. இப்போ பிரஸ் மீட் மூலமா ஒரு விளம்பரத்தை கொடுக்கும்போது அந்த விளம்பரம் பொய்யாயிருச்சு. முதலமைச்சர் மிக தெளிவாக செவுளி நன்றாக சாத்துவது போல் தெளிவாக பதில் சொல்லிவிட்டார். இரண்டே இரண்டு வரிகளை அற்புதமாக சொன்னார். வேல்முருகன் அவருடைய பேச்சையை நான் எப்போதும் கேட்டுக்கொண்டிருப்பேன். ஆனால் சில நேரம் அதிக பிரசங்கித்தனமான பேச்சுக்களை கண்டு கேட்டு மனம் வருந்துகின்றேன். இது எவ்வளவு முதிர்ச்சியான பேச்சு. இந்த பேச்சின் மூலமாகவே அம்பலப்பட்டு போய் நிற்கக்கூடிய இந்த வேல்முருகனுக்கு முன்னால் அடுத்து சபாநாயகரை விட்டு இங்க என்ன டிரான்ஸ்பர் சபாநாயகரை விட்டு என்ன தீர்மானம் போட வைக்கும் போது இன்னும் இவர்கள் என்ன என்னெல்லாம் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய திராவிட குஞ்சுகளுக்கு முதற்கொண்டு தெரியும். ஆகையால் இங்கே நடப்பது திராவிடர் ஆரியர் போர். ஆரியம் நினைக்கிறது 2026இல் திராவிடத்தை ஒழித்து கட்டிவிட்டு இவர்களை ஒட்டு மொத்தமாக அனுப்பிவிட்டு நாம் ஆட்சி கட்டிலிருந்து உட்கார வேண்டும் என்று அந்த நினைப்பில் மண்ணை அள்ளி போடக்கூடிய வேலையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அதற்கு மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவை வழங்குகிறார்கள். முதலமைச்சர் அவர்களாவது 200 தொகுதியை பிடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இவனுங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையை பார்த்தா 234 தொகுதியும் சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு தான் வந்து சேரப்போகுதுங்கிறது உறுதியிலும் உறுதியாகத்தான் இப்போதைக்கு தெரியுது.
ஆரம்பிக்கலாங்களா?